வணக்கம். ஜி த்ரீ செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. மஞ்சு விரட்டு போட்டியில் சீறி பாய்ந்த காளை சில தினங்களுக்கு முன்னால் உடல் நலக்குறைவால் இறந்தது. இனி விரிவான செய்திகள். காளை உரிமையாளர் காரியம் செய்த துக்கம் அனுசரிப்பு. வேலூர் மாவட்டம் காட்பாடி அக்ரவாரம் பகுதியில் சுரேஷ் என்பவர் ஸ்டார் வீரா ராணி என்ற காளையை வளர்த்து வந்தார். மூன்று வயதான இந்த காளை முப்பதிற்கும் மேற்பட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்று வந்தது. இந்த நிலையில் கடந்த பதினொன்னாம் தேதி காளை உடல் நலக்குறைவால் சற்று எதிர்பார்க்காத விதத்தில் இறந்தது. காளை இறந்த துக்கம் தாழாமல் சுரேஷ் குடும்பத்தார்கள் மற்றும் அவரது நண்பர்கள் காளையின் ஆறடி உயர படத்திற்கு மாலை அணிவித்து தீபம் ஏற்றி படையலிட்டு துக்கம் அனுசரித்தனர். காளைக்கு காரியம் செய்த துக்கம் அனுசரித்த இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஜி த்ரீ செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஹெச் ஜான்சன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.